எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் ஒரு சின்ன சிக்கலில் இருக்கேன். அது என்னன்றதை நான் உங்களுக்கு கடைசியாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த மொபைல் ரீசார்ஜ்னு இருக்குது பார்த்தீங்களா, அதை இன்றைக்கி நான் மடிச்சிடுவேன். அப்புறம் இந்த 2000 இருக்குது பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட் வந்து அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா நவம்பருக்கு மாறிடுது. அவர் கார்த்தி ஃப்ரெண்டுக்கிட்ட அவர்கிட்ட பேசிட்டேன். ஸோ அவர்கிட்ட ரெக்வஸ்ட்டு பண்ணி வச்சுட்டு அந்த 2000 வந்து கடைசியாக மாற்றிட்டேன். அடுத்து நான் அவர் கரெக்டாக கொடுக்க பார்ப்போம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே 6896ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இந்த வேல்யூ பார்த்தீங்கன்னா எனக்கு இப்போ 4896 தேவைப்படுது ஏப்ரல் மந்த்துக்கு. அப்புறமா என்னுடைய சிக்கல் என்னன்னு சொல்லுங்க பார்த்தீங்களா, அது என்ன அப்படின்னா, நான் என்னோடய ப்ரீவியஸ் வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்பேன் என்னுடைய ஒட்டுமொத்த கடன் தொகையோட லிஸ்ட்டை, சரிங்களா. இதுதான் நான் உங்களுக்கு வந்து காமிச்சிருப்பேன். ஸோ இதில் வந்து நான் வந்து ஒரு ஒருத்தருக்காக கொடுத்துட்டு வரணும் பிளான் பண்ணேன். பட் அந்த பிளானில் சேஞ்சஸ் ஆகிட்டு என்ன அப்படின்னாக்கா, இங்கே ஐயப்பன் சார்னு இருக்கார் பார்த்தீங்களா, இன்னைக்கு அவரை நான் மீட் பண்ணேன். ஸோ நான் அவர் கேட்க முன்னாடி கொடுத்தணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் ஆனால் இப்போ அவரே கேட்டுட்டார். ஆல்மோஸ்ட் 2 இயர்ஸ் ஆயிடுச்சு இவருக்கும் நான் ரிட்டர்ன் பண்ணி. இப்போ இந்த அமௌண்ட்டை நான் வந்து கொடுக்கணும். அவர் என்கிட்ட பேசுகிறப்ப கூட கைண்டாக தான் பேசினார் ரொம்பவே. தம்பி நீங்கள் எப்படி இருக்கீங்க, ஃபினான்ஸ் சுச்சுவேஷன் எப்படி இருக்குது, ஓகேவா? நானும் வந்து இருக்கிற சுச்சுவேஷன் வந்து ஓப்பனாக சொல்லாமல் பேருக்கு ஓகே சார், இப்போதைக்கு கீழே போகலை மேலேயும் போகலை, நியூட்ரலாக போயிட்டுருக்கு சார் அப்படின்னு சொல்லிட்டேன். பட் அவரே என்ன சொன்னார்னா, ஓகேம்மா சூப்பர்மா நல்லது, நீங்கள் அந்த அமௌண்ட்டு கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டாரு. அதை நான் கொஞ்சம் கூட முன்னாடி எதிர்பார்த்தது தான். பட் இந்த சுச்சுவேஷனுக்கு அந்த வார்த்தை வந்து நான் எதிர்பார்க்கல. அதுவும் அவர் என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, நீங்கள் எனக்கு கொடுத்தீங்கன்னா தான் நான் உங்களுக்கு கொடுத்து உதவுற மாதிரி மற்றவங்களும் உதவ முடியுமா, நிறைய கமிட்மெண்ட்ஸ் எனக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னார். இது என்ன பண்ணுதுன்னா, கடன் கட்டாமல் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குது பார்த்தீங்களா, ஒரு மாதிரி ரூடாக பேசுறது, அசிங்கமாக பேசுறது, எந்தெந்த வகையில் நம்மளை வந்து அசிங்கப்படுத்தவங்களையும் அவங்க நல்லா பண்ணாங்க பார்த்தீங்களா, அதில் வர மன அழுத்தத்தை விட நமக்கு வந்து இந்த மாதிரி வந்து ஒரு நல்ல வழியில் நல்ல மனசோட கொடுத்து உதவுற ஆட்களுக்கு வந்து உடனே நம்மளால தர முடியல அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் வரப்போ வந்து ரொம்பவே ஒரு மாதிரி கில்ட்டியாகவும் அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீலிங்காக இருக்குங்க. அது எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. அவங்கள ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்போது வந்து ரொம்பவே ஒரு மாதிரி இருக்கும். ஃப்ரீயாக பேச முடியாது பழையபடி, இந்த மாதிரிலாம் இருக்கும். இது எப்பவுமே இதை வந்து மைண்டில் ஓடிட்டே இருக்கும். இங்கே உள்ளவங்க லிஸ்ட்டில் எல்லாருக்கும் எனக்கு கொடுத்தா மட்டும்தான் எனக்கு வந்து நிம்மதியாகவே எனக்கு தூக்கமே வரும். இதில் கிரெடிட் கார்டு லோன்ஸ் கூட விட்டுடலாம். பட் மற்றவங்க எல்லாருமே எனக்கு நெருக்கமான ஆட்கள். எனக்கு வந்து என் மேலே ஒரு நல்ல நம்பிக்கை, நல்ல மரியாதை உள்ள வச்சிருக்க ஆட்கள் இவங்க. இவங்களோட நம்பிக்கை வந்து நான் கட்டாயம் காப்பாற்றணும். இதுக்கு நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நான் வந்து இருக்கிறது வந்து கடனோட உச்சக்கட்ட நிலையில் இருக்குன்றதுனால இவங்களையும் இப்போ வந்து நான் வந்து லேட்டாக தான் கொடுக்குற மாதிரி இருக்குது இவங்களுக்கு இவங்களோட தொகையை. இவங்க என்ன என்ன நினச்சிட்டு இருப்பாங்கன்றது எனக்கு புரிஞ்சிக்க முடியுது. இவன் ஏமாத்துறான், அதை பண்ணுறான்ட்டு எல்லாருக்கும் ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ் தானே, அதுக்கப்புறம் அவங்க நினைப்பாங்கல்ல. ஸோ அவங்கள சொல்லி எந்த தவறும் இல்லை, என் மேலே தான் அந்த தவறு இருக்குது. ஸோ அதை நான் வந்து உணரணும். எப்படி இருந்தாலும் நான் அந்த ரூல்ஸ் ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு வந்து அந்த சில ரூல்ஸ் என்னென்ன பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஏற்கனவே போட்டிருக்கணும். நான் அவமானப்பட கற்றுக்கணும் அது இதுன்ட்டு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். இப்போ வந்து மற்றதை விட நான் இதுக்கு வந்து ஃபுல் கான்சன்ட்ரேஷன் கொடுக்கணும். ஏன்னா இதை நான் எப்படியாச்சும் கட்டி ஆகணும். ஏன்னா இவர் எனக்கு உதவிய நேரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப இக்கட்டான சூழல் இருக்கிறப்ப எனக்கு உதவுனது. அதனால் நான் இவருக்கு வந்து கட்டாயம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலில் மாட்டிக்கிட்டு இருக்கேன். என்ன பண்ண போகிறேன்னு தெரியல, பார்ப்போம் வெயிட் பண்ணி. அதுக்கப்புறம் இவங்க இந்த லிஸ்ட்டில் உள்ளவங்க யாருமே எதிர்பார்க்க மாட்டாங்க நான் வந்து இப்போ ரிட்டர்ன் கொடுக்க போகிறேன் அப்படின்றது. அவங்ககிட்ட வாங்கியிருக்கேன். பட் சிலர்லாம் வந்து இவன் கொடுக்கவே மாட்டான் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்லேயே அவங்க விட்டுட்டு இருப்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு லிஸ்ட்டில் உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெர்க்குரி அப்படின்றத பற்றி அந்த அண்ணனுக்கு தான் இன்னைக்கு 1000 அனுப்ப போகிறோம். அனுப்பிட்டு அவர்கிட்ட கேட்க போகிறேன் நான். ஆனால் இந்த மாதிரி நீங்கள் அனுப்புறீங்க, எதுக்காக இத்தனை நாள் ஆகி எதுவுமே கேட்கல அப்படின்ட்டு கேட்க போகிறோம். அங்கேருந்து என்ன ரிப்ளை வருதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நான் கொடுக்க மாட்டேன்னு நினச்சிட்டீங்களா, இல்லை ஏமாற்ற நினச்சிட்டீங்களா, அந்த மாதிரிலாம் நம்ம கேட்போம் நாம.